வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சற்று முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க. இதுபோல் இன்று காலையில் சேலம் ஆத்தூரில் அத்துமீறி ஜிஹெச்சுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாய்களை நாய்கள் பயண வாகனம் நாமக்கல் மாவட்டம் அப்படின்ற பேர் போட்டிருக்கிற இந்த வண்டி வந்து பிடிச்சிட்டு இருந்திருக்குது. தெரு தெருவாக இறங்கி பிடிக்கும்போது பிடிக்கிறதே வந்து ரொம்ப வன்மையாக கழுத்தில் சுருக்கு போட்டு தர தரன்னு இழுத்து ரொம்ப கொடுமையாக பிடிச்சிருந்திருக்காங்க. அப்போ அந்த சகோதரி கூப்பிட்டு கேட்கும்போது, ஊசி போடுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், கருத்தடை பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், ரெண்டுலேருந்து மூணு நாளில் கொண்டாந்து விட்டுருவோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அவங்களுடைய பதில்கள் வந்து அவங்களுக்கு திருப்திகரமாக இல்லை. உடனே ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, எதுக்கு இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போகிறேன்னு கேட்டதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கடுமையாக நக்கலாகவும் நையாண்டியாகவும் பேசியிருந்திருக்காங்க. உடனடியாக அந்த பொண்ணு நம்மளை தொடர்பு கொண்டு வீடியோ அனுப்பி அவங்கள்ட்ட பேசினாங்க. உடனடியாக இந்த தகவலை நம்ம நளினி மேடத்துக்கு அனுப்பி கொடுத்துருக்கோம். சம்மந்தப்பட்டது யார் இதை எடுக்க சொன்னாங்க, என்ன ஏதுங்கிற விவரங்களை நம்ம உடனடியாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாய்களை திரும்ப அதே இடத்துல விடுறதுக்கு உண்டான வேலைகளை பிஎஃப்ஏ கண்டிப்பாக செய்யும். உடனடியாக தகவல் கிடைச்சதுன்னா உடனே அந்த ஜீவன்கள் வேறு எங்கேயும் ரீலொகேட் பண்ணி விடாத அளவுக்கு அந்த ஜீவன்களை உடனே நம்மளால் ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றி அந்த இடத்துல விட முடியும். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் நிகழ்வுகள் நடந்தால் எந்த ஆதாரமும் இல்லாமல் எந்த விதமான சரியான பதிலும் கொடுக்காம அத்துமீறி இந்த நாய்களை பிடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா தயவு செய்து பிஎஃப்ஏக்கு தெரியப்படுத்துங்க. Triple nine four eight three eight nine two four இது என்னுடைய நம்பர், தெரியப்படுத்துங்க. நான் கண்டிப்பாக என்னோட தலைமைக்கு தெரியப்படுத்துகிறேன். தயவு செய்து கண்டும் காணாமல் கடந்து போக வேண்டாம். உங்களுக்கு தொல்லையாகவும் நினைக்க வேண்டாம். இந்த வாயில்லாத ஜீவன்கள் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு, நம்மளை வீட்டுக்கும் பாதுகாப்பு. தயவு செய்து அதை உணர்ந்த பொதுமக்கள் செயல்பட.